இயக்குனர் கதிரவன் இயக்கத்தில் உத்ரா ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கண்ணீரா இதில் கதிரவன் எஸ் சாந்தினி கரூர் மாயா கிளாமி மற்றும் பலர் நடித்திருக்காங்க கண்ணீரா படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு இங்க வந்து ரொம்ப ஒரு இமோஷனலான ஒரு தருணம் எனக்கு ஏன்னா இந்த சினிமா துறையில் நிறைய ஜாம்பவார்கள் இங்கே என் முன்னுக்கு உட்காந்துருக்கும் போது அவங்க மத்தியில் நானும் உட்காந்துருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது அடுத்து இங்கே வந்திருக்கிற அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே என்னுடைய ரொம்ப முதற்கண் வணக்கம் பிகாஸ் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற ஒரு பாலமாக தான் நீங்கள் எங்களுக்கு இருக்கீங்க ஸோ நீங்கள் அதை கரெக்டாக பண்ணும்போது நிச்சயமாக இந்த படத்துக்கு மக்களோட ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு நான் பெரிதும் எதிர்பார்க்குறேன் ஸோ இங்கே வந்திருக்கிற விஐபிஸ் எல்லாருமே ஹேம பிரகாஷ் சார் ரோபோ சங்கர் சார் கே ராஜன் சார் ஆர் வி உதயகுமார் சார் அதுக்கப்புறம் நம்ம இங்கே நம்மளுடைய பேரரசு சார் எல்லாருக்குமே இங்கே வந்திருக்கிற அர்ச்சனை விட்டுருந்தேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுருங்க ஸோ இங்கே வந்திருக்கிற அனைவருக்குமே வந்து ஃபர்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நன்றி பிகாஸ் இது எங்களுடைய முதல் முயற்சி ஒரு முதல் குழந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா நான் சொன்ன சர்கிட்ட சொன்ன நம்ம என் கூட சேர்ந்து தயாரித்த உதய உத்ரா உத்ரா ப்ரொடக்ஷனை சார் இந்த ஆர் உதயகுமார் ஹரி உத்ரா ஸோ அவர்கிட்ட சொன்னேன் சார் எப்படி நான் கொஞ்சம் நர்வஸா இருக்குது கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிருவா ஸ்பீச் அப்படின்னு சொன்னேன் இப்போ பாலாசாரும் அவங்களும் சொன்னாங்க சார் கொஞ்சம் பேசுங்கள் நீங்கள் இயக்குனர் ஸோ கொஞ்சம் பேசுங்கள் அப்படி சொன்னாங்க ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன கவர் பண்ண முடியும் அப்படின்னு நான் பார்க்குறேன் அதாவது ஒரு பழமொழி இருக்குது அதாவது திரைக்கடல் ஓடியும் திறவியும் தேடு அப்படின்ட்டுன்னு ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கடல் கடந்து இவ்வளோ பெரிய கடல் மாதிரி இருக்கிற ஒரு திரைத்துறைக்கு எங்களுடைய படமும் ஒரு ஒரு சின்ன ஒரு கருவியாக இருக்கணும் பங்கு அளி அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கடலை தாண்டி இங்கே வந்திருக்கோம் திரவியம் தேடுறது திரவியம் வந்து பணம் மட்டும் கிடையாது மக்களுடைய அன்பு ஆதரவு அந்த சினிமா துறையில் எங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கோம் ஸோ இந்த படம் வந்து ஏன் எனக்கு ரொம்ப இமோஷனலான ஒரு படம் அப்படின்னு சொன்னால் இந்த ப்ரொடக்ஷனை நான் தான் முதல் ஸ்டார்ட் பண்ணேன் சார் அறிவுத்ரா அவர் வர்றதுக்கு முன்னாடி இந்த படம் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் தொடங்கிட்டோம் ஸோ அது ஏன் எனக்கு ரொம்ப இமோஷ்னல்னால் அவங்க என்னுடைய ஒய்ஃப் கௌசல்யா வந்து அஃப்கோர்ஸ் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து குழந்தைகள் இல்லைன்னா கொஞ்சம் இந்த சொசைட்டியில் ஒரு சின்ன ப்ரெஷர் இருக்கும் அது அது அறிந்தும் அறியாமலேயும் நம்மளை தாக்கம் ஸோ அப்போ ஒரு சின்ன கேப் போது அப்போ நான் சொன்னேன் லைக் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன ஒரு டைவெர்ட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க நம்ம ஏன் ஒரு நான் ஒரு கதை எழுதுகிறேன் ஒரு படம் பண்ணலாமே அப்படின்னு சொன்னாங்க இப்போ நான் சொன்னேன் சரி இதுலேருந்து வெளியாகிறதுக்கு உனக்கு ஒரு தேவைப்பட்டுச்சுன்னா நீ செய்யுமா பிரச்சனை இல்லை நீ கதை எழுது நம்ம பார்ப்போம் அப்படி படம் படமா கன்வெர்ட் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மாசத்துலயே அவங்க ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க ஸ்கிரிப்ட கேக்கும்போது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு ரொம்ப ரிலேட்டபிளான ஒரு கதையா இருந்துச்சு ஸோ அப்போ நான் சொன்ன சரி நம்ம ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம் இதை நம்ம படமா பண்ணலாம் பட் எனக்கு கொஞ்சம் கெப்பாசிட்டி வேணும் அப்படின்ற மாதிரி பண்ண ஆரம்பிக்கும் போது தான் அப்ப அந்த டைம்ல படம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் பண்ணிட்டு இருக்கோம் அப்போ இன்னும் நம்ம சார் ஒன்றும் வரல உள்ளுக்கு பிக்சர் இல்லை பண்ணி பண்ணிகிட்ருக்கும் போது அப்போ அவங்க திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு சொல்கிறாங்க இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படி வீட்டுக்கு போனோன்னு சொன்னாங்க டெஸ்ட் பண்ண பாசிட்டிவ் குழந்தை வரப்போறாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா ரெண்டாவது குழந்தை வரப்போறாங்க போகிறாங்க அப்படின்ட்டுன்னு இப்போ நான் கொஞ்ச நேரத்தில் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் என்னது ரெண்டாவது குழந்தையா அப்படின்ட்டுன்னு அப்போ அதுக்கு அவங்க சொன்னாங்க எனக்குள்ள வந்து ரெண்டு கரு இருக்குது ஒன்று இந்த குழந்த இதுக்கு முன்னுக்கு வந்த அந்த கண்ணீரா கதை அந்த கரு ஸோ எப்போதுமே எனக்கு வந்து கண்ணீரா தான் முதல் குழந்தை அப்படின்ற மாதிரி சொல்லும் போது ரொம்ப இமோஷனலாக நான் ஆகிட்டேன் சரி இந்த படத்தில் ஒரு பெரிய கனெக்ஷன் நடக்கும் இதை கண்டிப்பாக எடுத்து செய்வோம் அவங்களுக்காக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒன்று நான் சொன்னேன் நீங்கள் கதை எழுதிட்டீங்க நீங்களே பண்ணுங்கள் நீங்களே வந்து இந்த படத்தை டைரெக்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் முதல் சொன்னேன் பட் ஆஃப்கோர்ஸ் அந்த ப்ரெக்னன்சி டைமில் வந்து கொஞ்சம் முன்ன பண்ண இருக்கும் ஹெல்த்து அப்படின்ட்டுன்னு ஸோ அந்த டைம்ல வந்து அவங்க சொன்னாங்க இல்ல எனக்கு தெரியல சுச்சுவேஷன் நீங்க டைரெக்ட் பண்ணுங்க நான் இணை இயக்குனராக இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க சரி அவங்க சுச்சுவேஷன் புரிஞ்சுட்டு நான் படத்தை டைரெக்ட் பண்ண ஆரம்பித்தேன் படத்தில் டிராவல் பண்ண ஆரம்பித்தோம் ஸோ படம் ஷேப் அப் பண்ணிட்டு இருக்கும் போது அஃப்கோர்ஸ் இது வந்து கொஞ்சம் பெரிய ஸ்கேலில் போன மலேசியால பண்ணிட்டு இருக்கும் போது அப்போ தான் வந்து எனக்கு நம்ம பாலா பாலாபிரதரும் ஹரிஉத்ரா சாரும் பழக்கம் ஸோ அவங்க கிட்ட இதை பத்தி பேசும்போது இந்த படத்தை அடுத்து எப்படி கொண்டு போகலான்னு பேசும்போது ஒரு கனெக்ஷன் தான் கடவுள் கொடுத்த ஒரு வரம் தான் அவங்க உள்ளுக்கு வந்து இந்த ப்ரொடக்ஷனை என்னோட சேர்ந்து பயணித்து இந்த படத்தை இப்போ முடித்து இப்போ என்னோட ஒய்ஃப் அப்புறம் நல்ல நண்பர்கள் ரெண்டு பேர் ஒரு ரெண்டு கண்கள் மாதிரி எனக்கு ஏன்னா இவங்க இல்லாமல் டெஃபினெட்லி தமிழ்நாட்டில் இந்த படம் இ உங்கள் மண்ணுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது அது சாத்தியமே இல்லை எல்லாமே இவங்களுடைய பேரன்பு தான் அப்படின்னு நான் சொல்லுவேன் ஸோ இதை தாண்டி இந்த படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு சில ஃபெஸ்டிவல்ஸில் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க மலேஷியாவில் பிகாஸ் என்னன்னா டேரெக்டாக ஆடியன்ஸ்கிட்ட போயிட்டு நம்ம ரிவ்யூஸ் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையில் பண்ணும்போது அப்போ எங்களுக்கு கிடச்ச ஒரு ஒரு நிறைய ரிவ்யூஸ் பாசிட்டிவாக கிடச்சிச்சு ஸோ அதில் ஒரு முக்கியமான ஒரு ரிவ்யூ வந்து நான் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கு ஆசைப்பட்றேன் என்னென்னா ஒரு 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 அங்கிள் எனக்கு கால் பண்ணிவிட்டு சொன்னார் ஐயா அவங்க படம் பார்த்தோம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி நாங்கள் கேட்டு நம்பர் வாங்கி உங்களுக்கு கால் பண்ணுறேன் உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசலாமா அப்படின்னாரு சொன்னேன் சரி அங்கல் சொல்லுங்கள் அங்கல் ரொம்ப சந்தோஷம் படத்தை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா இந்த படத்தை பார்த்துட்டு என் மனசில் தோணுனதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னாரு சொல்லுங்கள் அங்கல் அப்படின்னேன் ஒரு முப்பது வருஷத்துக்கு மட்டுக்கு இந்த படத்தை நான் பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக என் லைஃப்பை கொஞ்சம் நான் மாற்றிருப்பேன் என்னுடைய கல்யாண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சேஞ்ச் நான் பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னார் எனக்கு அப்போ கொஞ்சம் ஆச்சரியம் என்ன சொல்கிறாரு அங்கல் அப்படி அப்படின்னு கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்துச்சு ஏன்னா நம்ம நம்ம அந்த அளவுக்கு யோசிக்கல பட் அவங்களோட ரிவ்யூ அப்படி வரும்போது அப்புறம் அவர் சொன்னார் உங்கள் படத்தில் வந்து ஒரு ஒரு விஷயத்த நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க அப்படின்ட்டுன்னு என்ன அங்கல் அப்படின்னு கேட்டேன் விட்டு கொடுத்து ஜெயிக்கிறது அப்படின்னு சொன்னார் நான் சொன்னேன் விட்டு கொடுத்து ஜெயிக்கிறது எப்படி சொல்ல வர்றீங்க அங்கல் அப்படின்னு அவர் இங்கிலீஷில் சொன்னார் காம்ப்ரமைஸ் அண்ட் வின் நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு விஷயத்தை ஜெயிக்கலாம் அப்படின்னு சொன்னது வந்து உங்கள் படத்தில் நான் ஒரு மெசேஜாக அது மெசேஜாக நான் பார்க்கல பட் அதுலேருந்து நான் அதை அப்படி தான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார் நான் கேட்டேன் ஏன் அப்படி சொல்கிறீங்க அங்கிள் அப்படின்னு கேட்டேன் அப்போ அவர் சொன்னார் இப்போ நம்ம ரெண்டு குழந்தை இருக்குது அந்த குழந்தைகிட்ட வந்து நீங்கள் போயிட்டு சாக்லேட் கொடுக்குறீங்க ஒரு சாக்லேட் தான் இருக்குது அப்பா வந்து கொடுக்கும்போது அப்போ ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறாங்க ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு வேணும் உனக்கு வேணும் அந்த சாக்லேட்டை வந்து அந்த பையனுங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது அப்பா சொல்கிறேன் அரைச்ச ஒரு ஆள் சாப்பிடுங்க அப்படின்னு ஸோ அப்போ என்ன நடக்குது அந்த அண்ணன் வந்து சரி தம்பி தம்பிக்காக இந்த சாக்லேட்டை நான் கொடுக்குறேன் பரவாயில்லையா நீ சாப்பிடு அண்ணனுக்கு வேணா நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லும்போது அந்த சாக்லேட்டை எடுத்துகிட்டு போய் அந்த தம்பி போயிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து திரும்ப வந்துட்டு இல்லைண்ணா பரவாயில்லண்ணே இந்த சாக்லேட்டை நீங்களே சாப்பிடுங்க எனக்கு வேணான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு ஸோ அவர் அவர் ஏன் அப்படி அந்த விளக்கத்தை சொன்னார்னா அவர் ஆக்சுவலி சண்டை போடலை அந்த பையன் வந்து சண்டை போடலை சாக்லேட்டை பிடுங்கலை அதுக்காக போய் ஃபைட் பண்ணலை அவர் கொடுத்ததுன்னா விட்டு கொடுக்குறாரு ஒரு விஷயத்தை விட்டுக் கொடுக்கும்போது ஒரு விஷயம் நம்மளுக்கு திரும்ப கடவுள் கொடுப்பாருன்னு சொன்னார்ல அந்த மாதிரி தான் தம்பி வந்து பரவாயில்ல நீயே சாப்பிடு ஸோ டே அந்த சாக்லேட் அவர் தேய்ச்சிட்டாரு சாக்லேட் அவர் சாப்பிட்டாரு ஸோ அந்த தான் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார் அதை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப நிகழ்ச்சி ஆயிடுச்சு ரொம்ப சந்தோஷமாக ஆயிருச்சு படத்தை இந்த ஒரு விஸ் மெசேஜை வந்து ரொம்ப அழகாக ஆடியன்ஸ் பார்க்குறாங்க அப்படின்ட்டுன்னு ஸோ இந்த இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரிலேட்டபிளாக ரொம்ப கனெக்ட் பண்ணோம் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த படத்தில் ஸோ அதுதான் அதுக்கான முயற்சியில் தான் நம்ம ஈடுபட்டிருக்கோம் அண்ட் அட் த சேம் டைம் எனக்கு வந்து ஒரு சின்ன உறுத்தல் இருந்துகிட்டே இருந்துச்சு ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் வந்து கண்டிப்பாக அவங்க தான் பண்ணியிருக்கணும் என்னுடைய ஒய்ஃப் தான் பண்ணியிருக்கணும் பட்டு அந்த ப்ரெக்னன்சி பீரியடில் அவங்க பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும் அந்த வழியை எப்படி அவங்க வந்தாங்கன்னு அதனால தான் அந்த படத்தை நான் டேக் ஓவர் பண்ணுற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு நான் சொன்னேன் இல்லை இந்த படம் கண்டிப்பாக நீ தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது தான் அவங்க சொன்னாங்க கன்னீரா டூ வந்து ஒரு கதை நான் ரெடி பண்ணிட்டேன் நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்ட்டுன்னு அதை கேட்டோடனே வந்து எனக்கு ரொம்ப ஆர்வமாகிடுச்சு ரொம்ப சந்தோஷமாகி கேட்டேன் கதையை ரொம்ப ஒரு பார்ட் ஒன்னுக்கு ஒரு ஈக்குவலான ஒரு கதை எழுதியிருந்தாங்க அப்போ நான் சொன்னேன் இந்த வாட்டி நீ தான் டைரக்ட் பண்ணணும் நீ தான் இந்த படத்தை செய்யணும் இது வந்து ஒரு கட்டளை மாதிரி அப்படின்னு நான் சொன்னேன் ஸோ அந்த டைமில் தான் வந்து என்னனா தமிழ்நாட்டில் படம் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி லாஸ்ட் இயர் வீட்டில் இருந்தோம் நானே பாலா சார் அப்புறம் அரியத்ரா சார் அப்போ அவங்க சொன்னது என்னென்னா பிரதர் ஒரு ஒரு சீக்குவல் ரெடி பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம் ஏன்னா ஒரு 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 படம் ஒரு பார்ட் ஒன் வரும்போது பார்ட் டூவோடைய அந்த ஒரு கனெக்ஷன் ஏற்படும் போது அந்த ரிச் வந்து மக்கள்கிட்ட இன்னும் அதிகமாக போய் சேரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ நீங்கள் தைரியமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது இல்லை சார் நான் ஒரே டைமில் இந்த ரெண்டு இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லும் போது எனக்கு பின்னாடி தட்டி கொடுத்து போய் பண்ணுங்க இந்த படத்தை முடிங்க தமிழ்நாடை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க நாங்கள் இருக்கோம் நாங்கள் தோல் கொடுப்பான் தோல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் நின்று இந்த இவனை இவ்வளவு சிறப்பாக செஞ்சுருக்காங்க இந்த ஆறு மாசமா அவங்க எந்த அளவுக்கு உழைப்பு போட்டிருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியும் ஸோ அந்த அந்த கேப்பில் தான் நாங்கள் பார்ட் டூ வந்து செஞ்சு முடிச்சிட்டோம் அதுவும் இப்போ ப்ரொடக்ஷன் ப்ரீ போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்கு ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக இருந்து மோஃபோ ப்ரொடக்ஷன் அரியத்ரா சாரோட உத்ரா ப்ரொடக்ஷன் ரெண்டு படம் இணைந்து ரெண்டு படம் கொடுப்போன்ற நம்பிக்கையோடு வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி எங்களையும் வாழ வைப்பீங்க அப்படின்னு சொல்லி ஊடக நண்பர் பத்திரிக்கை நண்பர் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை கொடுத்துட்டு என்னுடைய இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ